வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அரசு ஆதிதிராவிடர் நல பள்ளிகளில் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கான தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. நம்ம ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் முதுகலை ஆசிரியர்களுக்கான தற்காலிக ஆசிரியர் பணிவாய்ப்பு பற்றி பார்த்துருந்தோம். முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு எங்கெங்கே வேகன்சி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருந்தோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இப்போது அதே போல் இடைநிலை ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. இடைநிலை ஆசிரியர் வாண்டட் பற்றி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போது கடலூர் மாவட்டத்தில் வாண்டட் வந்தாச்சு. இதே போல் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்த அறிவிப்பு வரும். கிடைச்சோன்னே அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ வந்துட்டு இந்த தற்காலிக ஆசிரியர் இடைநிலை ஆசிரியருக்கான காலி பணியிடம் எங்கே வெளியாகி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் பூ உடையூர் அரசு ஆதிதிராவிடர் நல தொடக்கப்பள்ளியில் தான் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்குது. அந்த ஸ்கூலில் ரெண்டு இடைநிலை ஆசிரியர் வந்து வாண்டட் இருக்குது. இதுக்கு கல்வி தகுதின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டிடிஎட் வந்து முடிச்சிருக்கணும், டெட் பேப்பர் ஒன் பாஸ் ஆகியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகுதியுடையவர் யாராவது இருந்தீங்க அப்படின்னா உடனே அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு ஜூலை எட்டு, அதுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிடுங்க. இந்த பணியிடத்துக்கு ஊதியம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலை வாய்ப்புக்கு உடனே வந்து அப்ளை பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கான அறிவிப்பு வெளியானோடனே அப்டேட் பண்ணிடுறேன். கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்க. Thank you.